அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? Valavan செய்திகளுக்காக இன்றைய தினம் நாம் இன்றைய தினத்திற்கான அனைத்து ராசிகளுக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். பொதுவாக இந்த காணொலி நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, தினந்தோறும் இப்பொழுது மக்களுக்கு பிரச்சனைகள் நிறைய ஆகிவிட்டது. அந்த மன பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்காக ஒரு வழியை தேட வேண்டியிருக்கிறது. அது நமது வேலையை மிகவும் பாதிப்பதாக இருக்கிறது. அதனால்தான் தினந்தோறும் 2 வேளை, காலையில் நீங்கள் இதை கேட்டதுக்கப்புறம் ஒரு வேளையும், மத்தியானத்துக்கு மேலே ஒரு வேளையும் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்றைய தினம் ஒரு அமைதியாக நல்ல உங்களது வெற்றியோடு இன்றைய தினம் முடிவடையும். அதுக்காகத்தான் நம்ம இந்த சேவையை ஆரம்பித்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராசி பலனை கணித்து நம்ம வந்து போட வேண்டியிருக்கு. அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அதுக்கு என்ன மலர் மருந்து எடுத்துக்கலான்னு. இது மிகப்பெரிய நீண்ட வேலை இருந்தாலும் உங்களுக்காக, மக்களுக்காக சேவை செய்வதற்காக இந்த சேவையை துவக்கியிருக்கிறோம். இதை நீங்கள் வந்து இதை உபயோகித்து பலனடைஞ்சால் தான் எங்களுக்கு மகிழ்ச்சி. அந்த பலனை நீங்கள் தெரிவித்தீர்கள் என்றால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ காணொலிக்குள் போகலாம். நம்ம ஆங்கில ஆண்டு 2024 பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள், திருவள்ளுவர் ஆண்டு 2055 தை மாதம் 29ஆம் நாள் திங்கட்கிழமை. மேச ராசி நேயர்கள் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து பைன். ரிஷபராசி நேயர்களுக்கு வைல்டு ஓட், மிதுனத்திற்கு சிக்கரி, கடகத்திற்கு வைல்டு ரோஸ், சிம்மத்திற்கு எல்ம், கன்னிக்கு செரட்டோ, துலாம் ராசிக்கு மஸ்டர்டு, விருச்சிக ராசிக்கு ஆலிவ், தனுசுக்கு லார்ச், மகரத்திற்கு செஸ்னட் பட், கும்பத்திற்கு கார்ஸ், தனுசுக்கு ராக் ரோஸ். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் வாழ்வில் வெற்றியடைய, இன்றைய தினத்தை மகிழ்வாக கழிக்க, வெற்றியுடன் முடிக்க வாழ்த்துகிறோம். வாழ்க மகிழ்வுடன்.